வணக்கம் நண்பர்களே. கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் ஒரு பொண்ணு தன்னுடைய பாய் ஃப்ரெண்டு கிட்ட பயங்கரமாக கடலை போட்டுக்கிட்டு இருக்குது. ரொம்ப நேரமாக கடலை போட்டுக்கிட்டு இருக்கிறது. அந்த பொண்ணு வேற எங்கேயும் கவனம் செலுத்தாத அந்த பையன் கூடயே பேசிக்கிட்டே இருக்குது. அந்த பையனும் ரொம்ப நல்ல பையன் போல. ஆனால் இப்போ அந்த இடத்துல ஒரு பாட்டி எல்லாருக்கிட்டையும் யாசகம் கேட்டு வந்துகிட்டு இருக்குது. அதாவது பிச்சை எடுத்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்குது வயசான அம்மா. அந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தர்கிட்டையும் வந்து போயிட்டு ஐயா அம்மா சாமி தர்மம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே வந்துட்டு இருக்கு. ஆள் ஆளுக்கு அவங்களால முடிஞ்ச உதவியை பண்றாங்க. இப்போ அந்த பொண்ணுகிட்ட வந்து அம்மா சாமி கொஞ்சம் தர்மம் பண்ணுமா அப்படின்னு சொல்லி சொல்ல அந்த பொண்ணும் அந்த அம்மாவை சுத்தமாக கவனிக்கவே இல்லை. தன்னுடைய பாய் ஃப்ரெண்டு கிட்ட பேசுறதையே குறியா இருக்குது. இப்போ அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் டென்ஷன் ஆயிடுது. ஏன்னா தொடர்ந்து இந்த அம்மா அம்மா சாமி அம்மா சாமின்னு சொல்லி கத்திக்கிட்டே இருக்க அந்த பொண்ணுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகவும் அவன் ஒரு நிமிஷம் லைன்ல இருடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வயதான அம்மாவை பிடிச்சி திட்டி விட்டுறாங்க. ஏமா உனக்கு கை கால் நல்லா தானே இருக்குது, இப்படி ஃபோன் பேசும்போது வந்து அம்மா சாமின்னு சொல்லிட்டு தர்மம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு டிஸ்டர்ப் பண்றியே, போமா அந்த பக்கம், கை கால் நல்லா தானே இருக்குது, உழைச்சி சம்பாதிக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து திட்டி விட்டுருது. அந்த அம்மாவும் அதை இதெல்லாம் வந்து டெய்லி நம்ம கேட்கறது தானே அப்படின்னு சொல்லிட்டு சகஜமா நினச்சிக்கிட்டு போயிடுது. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லைன்லேயே அந்த ஃபோனில் வந்து கேட்டுக்கிட்டு இருந்த அந்த பாய் ஃப்ரெண்ட் என்ன பண்ணிடுறான்னா அந்த பொண்ணை திட்ட ஆரம்பிச்சிடுறான். என்னுடைய அம்மாவும் இதே ஏஜ்ல தான் இருக்காங்க, அப்போ நீ எங்க அம்மாவையும் இது மாதிரி தான் திட்டுவியா? நான் உன்னை நல்ல பொண்ணுன்னு நினைச்சேன், வயசானவங்களுக்கு மரியாதை கொடுப்பேன்னு நினைச்சேன், உன்னால முடிஞ்சா வந்து செய்யலாம், இல்லாட்டி வந்து என்கிட்ட இல்லைன்னு சொல்லியிருக்கலாம். ஆனா அவங்கள இப்படி அசிங்கப்படுத்தணும்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சவே இல்லை. இன்னைக்கு நீ அந்த அம்மாவுக்கு பண்ணது நாளைக்கு என்னுடைய அம்மாவுக்கு பண்ண மாட்டேன்னு என்ன நிச்சயம்? அதனால நம்மளோட காதலை என்னோட முறிச்சிக்கலாம், நான் வேற ஒரு பொண்ணை பாத்துக்கிறேன், எங்க அம்மா சொல்ற பொண்ணை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் அந்த பொண்ணோட லவ்வை பிரேக்கப் பண்ணிடுறான். ஆனா அதே பொண்ணு கொஞ்ச நேரம் கழிச்சு நேரா கோயிலுக்கு போயிட்டு அந்த கையில இருந்த பணத்தை போட்டுட்டு கோயில் உண்டியல்ல எனக்கு நிம்மதியை கொடு, சந்தோஷத்தை கொடு, ஏன் என்னுடைய லவரை என்னோட சேர்த்து திருப்பி வையி, எனக்கு சொத்தை கொடு சொகத்தை கொடுன்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டிக்குதான். அப்போ கோயில் வாசல்ல பிச்சை எடுத்துட்டு இருந்த அதே அம்மா, அதாவது அந்த பஸ் ஸ்டாண்ட்ல அந்த பொண்ணுகிட்ட பிச்சை கேட்ட அந்த அம்மா வந்து இதெல்லாத்தையும் நோட் பண்ணிக்கிட்டே இருந்துட்டு வந்துட்டு இந்த மாதிரி, ஏமா என்கிட்ட வந்து நீ கை கால் நல்லா தானே இருக்குது, உழைச்சு சம்பாரிச்சு நல்லா இருன்னு சொன்னல, இதே வார்த்தையை கடவுளை உங்ககிட்ட சொன்னா எப்படிமா இருக்கும்? உன்கிட்ட இருக்குது என்கிட்ட இல்லை, வயசாகி போச்சு எனக்கு, அதனால தானே நான் கேட்டேன், இருக்குன்னா இருக்குன்னு சொல்லியிருக்கலாம், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லியிருக்கலாம். என்னை நீ அந்த இடத்துல அசிங்கப்படுத்தினியே, கடவுள் நேரில் வந்து உன்னை கை கால் நல்லா தானே இருக்குது உழைச்சி சம்பாதின்னு சொல்லி சொன்னா எப்படிமா உனக்கு இருக்கும்? அதனால இருக்கிறவன் இல்லாதவங்களுக்கு கொடுக்கறதுல ஒன்றும் தப்பு இல்லம்மான்னு சொல்லி அறிவுரை சொல்றாங்களாம். அப்பதான் அந்த பொண்ணுக்கு புத்தியில உரைச்சுதான். இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை மறக்காம உங்களோட கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.